Hi friends, welcome to Relax Recipes. உங்களுக்கு பிரவுனிஸ் பிடிக்குமா? இல்லை பிரவுனிஸ் செஞ்சு சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல கிரிங்கிள் டாப்போட உள்ள செம ஃபஜ்ஜியாக இருக்கிற மாதிரி ஒரு ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ரிலாக்ஸ் ரெசிபீஸில் இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு பர்ஃபெக்டாக வரும். ஒரு ட்ரேயில் பேக்கிங் ஷீட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த ட்ரேயோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 by 6 inch. லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு பேக்கிங் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு பட்டரும் 100 கிராம் டார்க் சாக்லேட்டும் எடுத்திருக்கேன். 150 கிராம் வரைக்கும் கூட நீங்கள் டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் 100 gram butter, 100 gram dark chocolate எடுத்திருக்கேன். இதை முதல்ல டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் ஆல்ரெடி ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்குது. நம்ம டபுள் பாயில் பண்ணுறதுனால ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்னு நெசசிட்டி கிடையாது. ஆனால் இப்படி இருந்ததுன்னா சீக்கிரமாக நமக்கு வந்து மெல்ட் ஆகிடும். சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸாக உடச்சி சேர்த்துக்கலாம். 150 கிராம் டார்க் சாக்லேட் போடையில் கொஞ்சம் கசப்பு டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. நான் 100 கிராம் தான் அதனால் போட்டிருக்கேன். கீழே ஒரு மில்க் பேனில் வெந்நி வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். அது கொதிச்சிட்ருக்கு. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. மேலே நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா சாக்லேட் போட்டால் பேனை வச்சு நம்ம கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். சாக்லேட்டும் பட்டரும் சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி வரும். கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்தாக்கில் லைட்டாக தூக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதே கொதிக்க கொதிக்க இருக்கிறதோட இந்த மாதிரி எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணையில் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா மெல்ட் ஆகிட்டு இதை எடுத்து கொஞ்சமாக ஆற வச்சிடலாம். ரொம்ப ஹாட்டாக நம்ம வந்து எக்கில் சேர்க்கக்கூடாது. ஓவனை இந்த ஸ்டேஜில் 180 டிகிரிக்கு ஒரு 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே இதெல்லாமே மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். 2 முட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 75 gram white sugar, 75 gram brown sugar ரெண்டும் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ரௌன் சுகர் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால மிக்சியில் பவுடர் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இதில் வந்து சாக்லேட்டோட ஃப்ளேவர் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால் வெனிலா எசன்ஸ் வந்து லைட்டாக அந்த முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டா போதும். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டையும் சீனியும் கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கிட்டா போதும். நம்ம ஹேண்ட் விஸ்க் வச்சு கூட பீட் பண்ணலாம். இந்த ஒரு ஸ்டெப்புக்கு மட்டும் தான் பீட்டர் அல்லது விஸ்க்கு தேவைப்படும். மற்றதெல்லாம் நார்மல் மிக்சிங் தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாக்லேட் மிக்ஸ், அதை இது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா அடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா டார்க் சாக்லேட் வந்து அடியில் போய் தங்கியிருக்கும். நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா அது பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம மைதா சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா 120 கிராம் மைதா எடுத்திருக்கேன். 120 கிராம் மைதாக்கு 30 கிராம் 30 கிராம் அளவுக்கு dark cocoa powder. Dark cocoa powder அப்படிங்கிற 30 கிராமுக்கு மேலே சேர்க்காதீங்க. ஏற்கனவே நம்ம டார்க் சாக்லேட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கசப்பு கொடுத்துடும். இதை நல்லா வந்து அலசி சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி அலசி சேர்க்கலைன்னா அந்த கொக்கோ பவுடர் வந்து சின்ன சின்ன கட்டியாக இருக்கும். நீங்கள் அலசி சேர்த்துக்கிட்டால் தான் நல்ல ஸ்மூத் மிக்சராக கிடைக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறணும். இதுக்கு நம்ம பீட்டர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். ஜென்டிலாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு சாக்லேட் சேர்த்துக்கலாம். நான் வந்து மில்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இந்த பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். மேலே வந்து நம்ம அந்த ட்ரேக்கு மேலே இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மெல்ட் ஆகி எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ப்ரௌனி பேட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நல்லா ஃபஜ்ஜியாக வேணும்னா இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் பேக்கிங் பவுடர்லாம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ப்ரௌனி வந்து கொஞ்சம் கேக் டைப்பில் மாறிடும். அந்த அளவுக்கு ஃபஜ்ஜியாக இருக்காது, சாஃப்டாக கேக் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ட்ரேயில் மாற்றிட்டு அதில் உள்ள ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கீவர் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாலே போதும், ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடும். நம்ம கேக்குக்கு பண்ணுற மாதிரி தட்டிட்டு அந்த டேப் பண்ணிவிட்டு பண்ண முடியாது, இந்த மாதிரி தான் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு எவ்வளோ சாக்லேட் வேணுமோ அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாக்கோ சிப் கூட யூஸ் பண்ணலாம். மிக்ஸ் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பேக் பண்ணிடலாம். 170 டிகிரியில் நான் வந்து 30 நிமிஷம் பேக் பண்ணிக்கிறேன். நீங்கள் 25 மினிட்ஸ்லேருந்து செக் பண்ணலாம். நம்ம வந்து அந்த ப்ரௌனியோட திக்னஸை பொறுத்து அது வந்து டைம் எடுத்துக்கணும். இது வந்து உங்களுக்கு கேக் மாதிரி கொஞ்சம் கூட ஸ்டிக்கில் ஒட்டாமெல்லாம் வராது. மேலே நல்ல கிரிங்கிள் டாப்பாக இருக்கும், லைட்டாக ஸ்டிக் ஆகும். அப்படி தான் இருக்கும் ப்ரௌனி. 30 மினிட்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ இதை கட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ப்ரௌனி சேல் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஆற விட்டு நீங்கள் கட் பீஸ் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பீஸ் பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம ஆனால் என்னென்னா இப்போ ஆறி போய் நம்ம வந்து கட் பண்ணையில் ஏற்கனவே மெல்ட் ஆகிருக்கும் பாருங்கள் சாக்லேட், அதெல்லாம் திரும்ப செட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வீட்டில் சாப்பிடணும், அதே அந்த உருகின சாக்லேட்டோடு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து சூடாகவே கூட கட் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ரீஹீட் பண்ணி கூட சாப்பிட்லாம். நீங்களும் இதே அளவுகளோட ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.